இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான சட்னி இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியே இருக்க மாட்டீங்க. அதுவும் கத்திரிக்காயில. இந்த சட்னி white rice, variety rice, idli, dosa எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே செட் ஆகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம்.
இதுக்கு ஃபர்ஸ்ட் 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்து மேலே இருக்க காம்பை கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்து இந்த கத்திரிக்காய் எல்லாமே இந்த மாதிரி நாலா கட் பண்ணி உடனே தண்ணியில போட்டுருங்க, இல்லைன்னா கருப்பாயிடும்.
அடுத்து ஒரு இட்லி குண்டால தண்ணி ஊற்றிட்டு மேலே இட்லி பிளேட் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் எல்லாமே இது மேலே வச்சுட்டு 3 நிமிஷம் மூடியை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணீங்கன்னா கத்திரிக்காய் எல்லாமே இந்த மாதிரி வெந்திருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு அடுத்து ஒரு மிக்ஸி ஜார்ல 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 5 பூண்டு பல்,
2 காஷ்மீர் மிளகாய், இது கலருக்காக தான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
6 காஞ்ச மிளகாய், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு இது ஜாரில் சேர்த்துட்டு இது கூட நல்லா ஆறி இருக்க கத்திரிக்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமா புளியும் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, மிளகாய் தூள்,
5 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்துட்டு கூடவே 10 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க கத்திரிக்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிட்டு கூடவே ஜாரை அலசி கொஞ்சமா தண்ணியை சேர்த்துட்டு
இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே கத்திரிக்காய் நம்ம வேக வச்சாச்சு. கத்திரிக்காய் சட்னி செம்மையா ரெடி ஆச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.